கடாட்சிக்கிறாராம் சக்கரவர்த்தி திருமகன். பிரவிஷ்யது மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவானு பிரவிஷ்யது மகாரண்யம் தண்டகாரண்யமாத்மவான் ததர்ச ராமோ துர்தர்ஷகா தாபசாசிரம மண்டலமு. பிரவிஷ்யது மகாரண்யம், மகாரண்யம் சொல்லக்கூடிய அந்த தண்டகாரண்யத்தில் பிரவேசித்ததான ராமன், ராமனுடைய தம்பியான இளைய பெருமாள், ராமனுடையதான பத்னியான சீதை மூவரும் உள்ள நுழையும் பொழுது ராமனுடைய கடாட்சம் யார் மேலே விழுந்துதான்? அங்க இருக்கக்கூடியதான மண்டலவாசிகள், ஆசிரம மண்டலவாசிகள், ரிஷிகளுடைய அவளை கடாட்சம் பண்ணினானா. கடாட்சம் பண்ணின உடனே அந்த ரிஷிகள்லாம் பார்த்தாலாம். ரிஷிகள்லாம் உடனே ராமனை பார்த்த உடனே ஓடி வரா. ஆச்சரியமான உயர்ந்த பழங்கள், புஷ்பங்கள், பெருமாளுக்கு திருவடியில் சேர்க்கறதுக்கு புஷ்பங்கள், அலங்காரம் பண்ணக்கூடிய புஷ்ப சரங்கள், சந்தனம், குசுமாதிகள், உயர்ந்ததான மங்கள திரவியங்கள்லாம் எடுத்துட்டு வராங்கிறார் வால்மீகி. மங்கள திரவியங்கள்லாம் எடுத்துட்டு அவளை வரவேற்கிறாளாம். இவா மூணு பேரையும் வரவேற்கிறாள். திவ்ய ஜானோபபன்னாஸ்தே ராமம் திருஷ்டுவா மகரிஷயகா. திவ்ய ஜானோபபன்னாஸ்தே ராமம் திருஷ்டுவா மகரிஷயः அபியாகச்சன்ஸ்ததா பிரீதா வைதேகீஞ்ச யசஸ்வினி. திவ்யஞானோபபன்னாஸ்தே, மகர்ஷிகள்லாம் எப்பொழுதுமே உயர்ந்ததான ஞானம் உள்ளவா, திவ்ய ஞானம் விசேஷமான ஞானம் உடையவாங்கிறார் வால்மீகி. முனிவர்கள்லாம் மனநசீலர்கள்னு பேரு. அந்த முக்காலும் அறிந்ததான முனிவர்கள், ரிஷிகள், அந்த ரிஷி மண்டலங்கள், ரிஷி கூட்டங்கள் எல்லாரும் வராளாம். எல்லாரும் வந்து இவன் முனிவேஷதாரியா இருந்தாலும், மரவுரி தரிச்சுட்டு இருந்தாலும், ஜடாபாரம் தரிச்சுண்டு ஒரு ரிஷிகுமாரனை போல இவா ரெண்டு பேரும் இருந்தாலும் அவளுடைய கண்ணுக்கு தெரியறதா இவன் பரமாத்மா அப்படின்னு தெரிய.